ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.1 ஃபஸ்ட்டில் இருக்க 3 கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? பின்வரும் அட்டவணையில் உள்ள வட்டங்களுக்கு அதன் விடுபட்ட ஆரம், விட்டம் மற்றும் சுற்றளவு காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டில் ஆரம் கொடுத்துக்கிறாங்க, நம்ம விட்டமும் சுற்றளவு கண்டுபிடிக்கணும். ரெண்டாவதுல ஆரம் விட்டம் கண்டுபிடிக்கணும், சுற்றளவு கொடுத்துக்கிறாங்க. தேர்டில் ஆரமும் சுற்றளவும் கண்டுபிடிக்கணும்னா விட்டம் கொடுத்துருக்காங்க. அப்போது விட்டம்னா ஆரத்தை நம்ம ரெண்டால் பெருக்கிடணும், சுற்றளவுனா சுற்றளவு ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம எழுதணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், இது ஆரம் கொடுத்துக்கிறாங்களே, அப்போது வட்டத்தின் ஆரம் R is equal to 15 centimetre. அப்போது விட்டம்னா ரெண்டால் பெருக்கிடணும். அப்போ தேர்ஃபோர் வட்டத்தின் விட்டம் D is equal to 2 பெருக்கல் 15. அப்போ பெருக்கினீங்கன்னா என்ன வரும்? 30 சென்டிமீட்டர். 2 15 30, அவ்வளோதான். அடுத்தது வட்டத்தின் சுற்றளவு. வட்டத்தின் சுற்றளவு என்ன குறிப்போம்? சீன் குறிப்போம். Is equal to formula என்னது? 2 pi r அலகுகள். அப்போ 2 பெருக்கல் பையோட மதிப்பு 22/7 பெருக்கல் ஆரோட மதிப்பு 15ன்னு சொல்லியிருக்காங்க. இது 7ஆல் எதுவுமே கேன்சல் ஆகாது. அதுக்கப்புறம் 22 நீங்கள் 7ஆல் வகுத்தீங்கன்னா 3.14ன்னு வரும். அது எழுதிட்டு நம்ம பெருக்கலாம் பாருங்கள். ஈக்குவல் டு 2 பெருக்கல் 3.14 பெருக்கல் 15. அப்போது இது பாருங்கள், ரெண்டால் பெருக்குங்கன்னா 2 4 8 புள்ளி 3 2 6. அப்போது 6.28 பெருக்கல் 15. அப்போது இது பெருக்கணுங்கன்னா பாருங்கள், 6.28 பெருக்கல் 15னா 5 8 40க்கு 0, மீதி 4, 2 5 10, 10ஓட 4 கூட்டிங்கன்னா 14, மீதி 1, 6 5 30, 30ஓட 1 கூட்டிங்கன்னா 31, 8 1 8, 2 1 2, 6 1 6. அப்போ 0, 4 8 கூட்டிங்கன்னா 12, மீதி 1, 1ஓட 1 கூட்டிங்கன்னா 2, 2ஓட 2 கூட்டிங்கன்னா 4, 3 9 கூட்டிங்கன்னா 9. அப்போது 2 ஸ்தானக்கு அப்புறம் புள்ளி இருக்கிறதுனால இங்கே 2 ஸ்தானக்கு அப்புறம் புள்ளி வச்சிங்கன்னா 94.20ன்னு வருது. அப்போது 94.20 சென்டிமீட்டர்னு எழுதிக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டுக்கு சுற்றளவு, வட்டத்தின் சுற்றளவு வந்து இதுதான். அப்போது இது கட்டத்தில் எழுதிக்கோங்க. நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 30. அப்போது இங்கே எழுதிக்கோங்க 30 சென்டிமீட்டர். இங்கே பார்த்தீங்கன்னா 94.20 சென்டிமீட்டர். இது வந்து இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஆன்சர் எழுதிட்டு இது கடைசியாக எடுத்து மூணுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு பிறகு இங்கே ஃபில் பண்ணிவிடுவோம். அதுவும் எடுத்து அப்படியே நீங்கள் கடைசியாக எழுதிடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், ஆரம் விட்டம் கண்டுபிடிக்கணும், சுற்றளவு கொடுத்துக்கிறாங்க 1760 சென்டிமீட்டருன்னு அது எழுதி. அப்போ ரெண்டாவதுல வட்டத்தின் சுற்றளவு C is equal to 1760 centimetre. அப்போ வட்டத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா என்ன? 2 pi r is equal to 1760. அப்போது ஆரோட மதிப்பு தெரியாது. இதோட மதிப்பு பார்த்திங்கன்னா 2 பெருக்கல் 22/7 பெருக்கல் 6 is equal to 760. அப்போ ரெண்டு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும், இது தலைக்கீழாக மாறிடும். அப்போது ஆர் is equal to 1760 வகுத்தல் 2 பெருக்கல் 7/22ன்னு வந்துடும். ரெண்டால் கேன்சல் பண்ணிங்கன்னா 8 2 16, மீதி மட்டும் 1, 8 2 16, இந்த 0 அப்படியே வரும். அப்போ 22ஆல் பண்ணிங்கன்னா 4 முறை வரும், இது பூஜ்ஜியம்னு ஆகிடும், 40ன்னு ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? 40 பெருக்கல் 7 6. அப்போது ஆர் is equal to 40 7 பெருக்குனிங்கன்னா 280 centimetre. அப்போது ஆரம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? விட்டோம்னா ரெண்டால் இது பெருகிடணும். அப்போது தேர்ஃபோர் வட்டத்தின் ஆரம் R is equal to 280 centimetre. அதுக்கப்புறம் வட்டத்தின் விட்டம் D is equal to 2 பெருக்கல் 280னா 560 சென்டிமீட்டர். இதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது இது ரெண்டு எடுத்து அதில் எழுதிட்டுங்க. ஆரம் பார்த்திங்கன்னா 280 சென்டிமீட்டர், விட்டம் பார்த்திங்கன்னா 560 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், விட்டம் கொடுத்துக்கிறாங்க, ஆரமும் சுற்றளவு. விட்டம்னா இது ரெண்டால் வகுத்துட்டிங்கன்னா ஆரம் உங்களுக்கு கிடச்சிடும். மூணாவதுல வட்டத்தின் விட்டம் தான் கொடுத்துக்கிறாங்க, எவ்வளோ? 24 சென்டிமீட்டர். அப்போது ஆரம்னா ரெண்டால் வகுத்திடணும். அப்போது ஆரம் R is equal to D by 2. அப்போது டி என்னது? 24/2 வகுத்திங்கன்னா என்ன வரும்? 12 சென்டிமீட்டர். அப்போது ஆரம் கண்டுபிடிச்சிட்டோம். சுற்றளவு, அப்போது சுற்றளவு C is equal to விட்டம் கொடுத்துருக்கனாலே விட்டம்னா பைடி மட்டும் எழுதுனா போதும், பைடி அலகுகள். அப்போ பையோட மதிப்பு என்னது? 22/7, டியோட மதிப்பு 24. அப்போ 22 24 நீங்கள் பெருக்குனீங்கன்னா 528/7. அப்போ 7ஆல் இது வகுத்திங்கன்னா 75.42 சென்டிமீட்டர். வேணா இங்கே பெருக்கி காட்டுறேன் பாருங்கள். 22 பெருக்கல் 24னா 2 4 8, 2 4 8, 2 2 4, 2 2 4 8, 12, மீதி 1னா 5. அப்போ 528 வந்துச்சுங்களா? பாருங்கள், 528/7, 7 7 49, அப்போது 12ல் கடன் வாங்கினீங்கன்னா 12, அப்போ 12ல் 9 போச்சுன்னா 3, 38. அதுக்கப்புறம் 5 7 35, மீதி 3. இங்கே புள்ளி வச்சிங்கன்னா இங்கே 0 சேர்த்துக்கோங்க. 4 7 28, மீதி 2. மறுபடியும் இங்கே 0 சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கினிங்கன்னா 2 7 14. மறுபடியும் பாருங்கள், 20ல் 14 போச்சுன்னா 6. இந்த மாதிரி போயின்னு இருக்கும். புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர் வந்தால் போதும், அதோட நம்ம நிறுத்திக்கலாம். அதனால் இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 75.42 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அப்போது கடைசியாக கட்டத்தில் எழுதுங்க. இது 12 வந்தாலும் மீட்டருன்னு எழுதிக்கோங்க. இது 12 மீட்டர். அதுக்கப்புறம் சுற்றளவு பார்த்திங்கன்னா 75 42 மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுலேயும் சென்டிமீட்டருன்னு எழுதாதீங்க, மீட்டர் தானே கொடுத்துக்குறாங்க, அதனால மீட்டருன்னு எழுதிக்கோங்க. இது எல்லாமே மீட்டராக மாற்றிக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டில் இருந்தது எல்லாத்தையுமே எழுதிட்டோமா. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த கட்டம் எழுதிட்டு எடுத்து அப்படியே எடுத்து அது கீழே போட்டுருவோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டு.